Salem மக்களை நம்ம தான் நம்பர் ஒன். இந்தியாவிலேயே மூணாவது இடத்துல மூணு நாளைக்கு முன்னாடி வெப்பநிலை அதிகமாக ரீச் ஆன இடம் salem அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான வெப்பநிலை நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது வந்து salem. ரொம்ப பெருமைக்குரிய விஷயம்.
நான் நம்பர் ஒன்னா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வந்து உலக மனித வரலாற்றுலேயே அதிகமான வெப்பநிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரீச் ஆனுச்சு. ஆனால் அதையும் பீட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அதை பீட் பண்ணியிருக்கு. குளோபல் வார்மிங், அதாவது மழை வந்துச்சு அப்படின்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மழை வரும், வெயில் வந்துச்சு அப்படின்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வெயில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது நடந்துட்டு இருக்கு கண்ணு முன்னாடியே. நம்ம முடிஞ்ச அளவுக்கு மரங்களை வெட்டாமல் இருப்போம். மரங்களை வெட்டுறதுக்கான ரீசன் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா சாலை போடுறதுக்காக மரங்களை வெட்டினாங்க, வீடு கட்டுறதுக்காக மரம் வெட்டினாங்க. சில பேர் எங்கள் ஊர் சைட்லாம் வந்து அந்த மரத்தை விற்று காசாக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து மரத்தை வெட்டியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான விஷயம். இது சேலத்தை நினைக்கும் போது எனக்கு நான் salem அப்படின்னு சொல்லிக்கிறதுல அவ்வளோ இது என்ன சொல்கிறதுனே தெரில. salem மக்கள் அவ்வளோ மரங்களை வெட்டி அவ்வளோ வெயில் தாக்கத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க. ஏன் பர்டிகுலராக சேலத்துக்கு மட்டும் இது இருக்குது? பக்கத்து ஸ்டேட்லாம் பார்க்கும்போது மரம் நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ மரங்கள் இருக்கும், அவ்வளோ குளிர்ச்சியான இடமா இருக்குது. ஆனால் நம்ம ஊர் மட்டும்தான் இப்படி கேவலமாக இருக்குது. சென்னையை தாண்டி நம்ம சேலத்துக்கு அவ்வளோ வெயில் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஏதாவது இருக்கலாம் மேபி. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா மரம் தான். மரம் வந்து அவ்வளோ வெயிலில் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஆனால் அத்தனை மரத்தையும் வெட்டி வச்சுருக்கோம் நாம். நம்ம என்னமோ வந்தோம் வாழ்ந்தோம் போனோம்னு இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நமக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா குளோபல் வார்மிங் இல்லாத ஒரு இதுதான் நம்ம கொடுத்துட்டு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பெருசாக மரங்களை நடணும், நிறையா மரங்களை உருவாக்கணும். மரத்தை உருவாக்கலனாலும் பரவாயில்ல, இருக்கிற மரத்தை வெட்டாமல் இருந்தால் கூட போதும். ஆனால் எல்லா மரத்தையும் வெட்டி வெயிலோட தாக்கத்தில் அதிகமாகிட்டு இருக்கும், கருகிரும். கொஞ்ச நாள் போனால் அடுத்த ஜென்ரேஷன்லாம் எப்படி வாழ்வாங்கன்னே தெரியாது. salem நம்பர் ஒன் இடத்துக்கு வந்ததுக்கு வாழ்த்துக்கள்.